சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
என்னம்மா அது, உன் தோப்பனார் மாதிரி விசாரித்தேன். இந்த மாதிரி ஒரு கல்யாணம் லோகத்தில் யாருக்குமே நடந்திருக்காது. அதை மறக்கவே முடியாதுமா. நானும் எத்தனையோ புரோகிதம் பண்ணியிருக்கேன். எனக்கும் அறுபத்தஞ்சு வயசாகுது. இது வரைக்கும் அப்படி ஒரு கல்யாணத்தை பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. மாப்பிள்ளையே இல்லாமல் நடந்த கல்யாணமாச்சே. ஆமாம், அதுக்கப்புறம் அந்த சிவமணியை பார்த்தியாம்மா?
சிவமணியா? சிவமணி, சிவமணி, சிவமணி.
உங்களை தான் சார் நான் நம்பியிருக்கேன். நீங்க தான் எப்படியாவது என் தம்பியை வெளியில கொண்டு வரணும்.
இந்த கேஸ்லேருந்து வெளியே கொண்டு வர முடியாது மேடம். ஆனால் நிச்சயமாக ஜாமீனில் வேணால் வெளியே கொண்டு வரலாம்.
சார், அவன் எந்த தப்பும் பண்ணல.
தப்பு செஞ்சேன்னு அவரே ஒத்துக்கிட்டு இருக்காரே, அதுதான் அவர் செஞ்ச தப்பே. நமக்கு இருக்கிற சிக்கலே அதுதான். அட்டெம்ப்ட் டு மர்டர், கொலை முயற்சின்னு கேஸ் பதிவாயிருக்கு.
ஐயோ, அவன் அப்படிப்பட்ட பையன் இல்லை சார். அவன் ரொம்ப அப்பாவி
உங்க அப்பா சாகிறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி உங்க அம்மாவை கொல்ற நோக்கத்தோட வீட்டை கொளுத்திருக்காரு. அதிர்ஷ்டவசமா உங்க அம்மா இல்லாததுனால அன்னைக்கு தப்பிச்சிட்டாங்க.
சார். நான் தான் சொல்றேனே.
இல்ல மேடம், சம்பவத்தை ஊர் மக்கள்லாம் நேர்ல பார்த்ததுனால கம்ப்ளைண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. போதா குறைக்கு உங்க தம்பி வேற நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்னு சொல்லியிருக்காரே.
இல்ல சார், நடந்த இந்த சம்பவத்துக்கும் என் தம்பிக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. இதை நான் எங்க வந்து சொல்லணும்னு சொல்லுங்க, சொல்றேன்.
மேடம், நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. இந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட உங்க அம்மாவும் இல்லை, முக்கிய சாட்சியான உங்க அப்பாவும் இல்லை. மேடம், இந்த கேஸை வாபஸ் வாங்குறதுங்கிறது முடியாது. ஏன்னா ஜாமீன் வாங்குறதுக்கு நீங்க சரியான காரணம் சொல்லியாகணும்.
ஏன் சார், அவன் நிரபராதிங்கிறத தவிர நான் வேற என்ன காரணம் சொல்ல முடியும்?
அவர் நிரபராதிங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனா இந்த கேஸ்ல கோர்ட் எதிரா இருக்கே. போலீஸை பொறுத்த வரைக்கும் ஒருத்தன் தப்பு செஞ்சானா தப்பு செய்யலையாங்கிறது இல்லை, ஒத்துக்கிட்டானா ஒத்துக்கலையா அதுதான் பிரச்சனை. உங்க தம்பி விஷயத்துல அவங்களுக்கு ஈஸியா போயிடுச்சு. ஏன்னா உங்க தம்பியை ஒத்துக்கிட்டானே.
அவன் ஒத்துக்கிட்டது காரணமே எங்க அண்ணனுங்க தான். அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் அவன் இப்படி பண்ணிட்டான்.
வீட்டுக்கு தீ வச்சதே எங்க அண்ணனுங்க தான். அவங்களுக்கு எல்லாம் கல்யாணம் ஆகி குடும்பம் குழந்தைன்னு இருக்கு. இவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. சோ தான் ஜெயிலுக்கு போறதுனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைச்சு செய்யாத தப்ப தான் தலைமையில போட்டுக்கிட்டான். போலீஸ் என்கொயரிக்கு வந்தப்போ ஊர் ஜனங்களாம் சேர்ந்து அப்பாவோட இன்னொரு குடும்பம் தான் தீ வச்சதா சொன்னாங்க. சோ போலீஸ் இவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
மேடம், கேஸ்லேருந்து விடுவிக்கிறத பற்றி அப்புறம் யோசிப்போம். அதுக்கு வாய்ப்பு எவ்வளோ இருக்குன்னு நமக்கு தெரியாது. நான் பாட்டு கேஸு கிடைச்சிருக்குங்கிறதுக்காக பொய் சொல்லக்கூடாது இல்லையா?
நீங்க ரொம்ப திறமையான அதே சமயம் நேர்மையான வக்கீல்னு கேள்விப்பட்டு தான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன்.
அதனால தான் மேடம் உங்களை விட எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கு. ரமேஷே தன் தப்பு ஒத்துக்கிட்டதுனால எப்படியும் குறைஞ்சபட்ச தண்டனையாவது தீர்ப்பாகும். அதை விடுங்க. நீங்கள் முதல்ல ஜாமீனில் எடுக்கிறதுக்கு வழி பண்ணுவோம். நாளை கோர்ட்டுக்கு பதினோரு மணிக்கு வந்துருங்க. God is great, nothing to worry. ஏன் கவலைப்படுறீங்க?
என்ன கீதா, வேண்டுதலா?
ஆமாக்கா, வயித்துல வளர்ற குழந்தைக்காக.
வயத்துல இருக்கிற சுமையை இறக்கி விடுற வரைக்கும் எல்லா பெண்களுக்கும் கஷ்டம்தான்.
நாம சந்தோஷமா இருக்கணும்னா ஒரே வழிதான் இருக்கு. உன் வாழ்க்கைக்கு புருஷன் முக்கியமா இல்லை உன் வயிற்றுல வளர குழந்தை முக்கியமான்னு நீயே முடிவு பண்ணிக்க.
புருஷன் பொண்டாட்டி சந்தோஷத்துக்கு அடையாளமே குழந்தை தானம்மா. புள்ளத்தாச்சி பொண்ணு கவனமா இருக்கணுமா. ரோட்ல போறப்போ வர்றப்போ பார்த்து போகணும், பார்த்து வரணும். இந்த பந்து விளையாடுற பசங்கெல்லாம் ஆள் வர்றது தெரியாம பந்தை மேல அடிச்சிருவாங்க. சரி, வீட்டுக்கு போலாமா?
இருங்கக்கா, நான் அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வரேன்.
நானும் வரேம்மா.
ம்.
ஒரு நிமிஷம் இரு கீதா, இதை வந்துட்டேன். இந்தா கீதா, இது குங்குமப்பூ.
இது என்னக்கா?
இத பால்ல போட்டு நீ சாப்பிட்டீன்னா உனக்கு பிறக்க போற குழந்தை செவ செவன்னு தக்காளி பழம் போல பிறக்கும். நீ இப்ப இருக்கிற நிலைமையில காசு கொடுத்து வாங்க முடியாது. என் வீட்டுக்காரர்கிட்ட என் தங்கச்சிக்காக நான் வாங்கிக்கிட்டு வர சொன்னேன். அவளுக்கு அப்புறம் வாங்கி கொடுத்துக்கிறேன். நீ சாப்பிடுமா.
ம்
போ, போய் ரெஸ்ட் எடு, நான் வரேம்மா.
ம்.
அது வயத்துல உருவானதுலேருந்து நமக்குள்ள அடிக்கடி சண்டை நடக்குது. இதை பாரு கீதா, இன்னைக்கு சொல்றதான் கடைசி. குடும்பத்தையே குட்டிச்சவராக்க வந்திருக்கிற அந்த குட்டிச்சாத்தான நீயே அழிச்சிடு.
தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் வீட்டில் நான் சம்மதம் பண்ணிட்டேன். என் பொண்ணு அல்பாயுசில் போய் சேர்ந்துட்டா. இருந்தாலும் இந்த வீட்டு சம்மந்திங்கிற உறவும் உரிமை உங்களுக்கு எந்த காலத்துலையும் இருக்கும். ஒரு சகோதரன் வீட்டுக்கு வர்ற மாதிரி என் வீட்டுக்கு நீங்கள் வரலாம் போகலாம். ஆனால் தயவு செய்து உங்கள் பையனை பற்றி மட்டும் என்கிட்ட பேசாதீங்க.
இப்படி ஒரேடியா அறுத்து விட்டாப்புல பேசினா எப்படி? சின்னவங்க தப்பு பண்ணா பெரியவங்க நாம தான் புத்திமதி சொல்லி திருத்தணும். சம்மந்தி, அவன் குழந்தை பிரிஞ்சதுல இருந்து சரியா சாப்பிடறதில்ல, தூங்குறதில்ல, யார்கிட்டயும் முகம் கொடுத்து கூட பேசுறதில்ல, பித்து பிடிச்ச மாதிரி உக்காந்துட்டு இருக்கான். நீங்க தான் அவனை பெரிய மனசு பண்ணி ஏத்துக்கணும்.
உங்கள் பையன் பண்ண தப்பு பூரா உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். நல்ல பிள்ளையா நடிச்சு என்னை ஏமாத்தின மாதிரி உங்களையும் ஏமாத்திட்டு இருக்கார் போல இருக்கு.
ஐயோ, என் பிள்ளைங்க சூதுவாது தெரியாத பிள்ளைங்க. என் குடும்பத்தை கெடுக்கிறதுக்குன்னே ஒருத்தி வந்திருக்கா. அவ செஞ்ச சதியில தான் என் புள்ள மாட்டிக்கிட்டான்.
சரி, நீங்கள் சொல்கிற மாதிரியே வச்சுக்கலாம். மொட்டை கடுதாசி போடுறது வேணும்னா சதின்னு சொல்லலாம். ஆனால் இவர் என்ன செஞ்சிருக்கணும்? என்கிட்ட வந்து இந்த மாதிரி நடந்து போச்சு மாமான்னு சொல்லியிருக்கணும். செய்யறதை செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நிற்கிறாரு. நீங்கள் வேற அவரை சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நடந்ததெல்லாம் சொல்லி அவன் புலம்புறப்ப மனசு கேட்க மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் காரணம் அந்த காஞ்சனா தான்.
எது, யாமினியை கூட்டிகிட்டு வந்து வசுந்தராதாசா நடிக்க வச்சது காஞ்சனாவா? வீணா எதுக்கு சம்பந்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் இவரை மனப்பூர்வமா நம்பினேன். அந்த நம்பிக்கை இவர் நாசமாக்கிட்டார். இனிமேல் என் மனசுல இவருக்கு இடம் கிடையாது. இவருக்கு வக்காலத்து வாங்கிட்டு உங்க மரியாதை நீங்க கெடுத்துக்க வேண்டாம். அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க சம்மந்தி. அவன் குழந்தைய பார்க்காம யார்கிட்டயும் பேசாம ராப்பகல தவிய தவிச்சிட்டு இருக்கான். ஒரே ஒரு தடவை தயவு செஞ்சு அவங்ககிட்ட குழந்தைய காட்டுங்க.
அந்த குழந்தை என்கிட்ட நல்லா சௌக்கியமா இருக்கு. நீங்க அதை பத்தி கவலைப்படவே வேண்டாம். நீங்க போகலாம்.
ராமு,
அம்மா.
அழாதப்பா, பாப்பா போலாம்.
கல்யாணி, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன். எங்க வீட்டுக்கார் ஃபோன் பண்ணுவாரு, வெளியில போயிருக்கேன்னு சொல்லிடு.
சரி.
ஆ, மொட்டையா வெளியில போயிருக்கேன்னு சொல்லாத, கோயிலுக்கு போயிருக்கேன்னு விவரமா சொல்லு.
சரி.
ஏன்னா காலையில தான் ஃபோன் பண்ணாரு, உன்ன கூட விசாரிச்சாரு. மறுபடியும் ஃபோன் பண்ணுவாரு, மறக்காம சொல்லிடு.
ஆ, சொல்லிடுறேன்.
மூணு வேளை சாப்பிட்றாரோ இல்லையோ, ரெண்டு வேளை என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிடணும். இல்லைன்னா அவருக்கு இருப்பே கொள்ளாது. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க. ஆனா கணவன் அமையறதெல்லாம் கூட இறைவன் கொடுத்த வரம் தான். ஓ சாரிம்மா, நான் பாட்டுக்கு எதோ பேசி உன் மனசை வேதனைப்பட வச்சுட்டேன். சரி, உன் வீட்டுக்கார் அப்படி எங்க தான் இருக்காரு?
இந்த நாட்டில் இல்லை, வெளிநாட்டில் இருக்கார்.
ஆ சரிம்மா, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன். அவர் ஃபோன் பண்ணுவாரு, கோயிலுக்கு போயிருக்கேன்னு சொல்லிட்டேன்.
வாங்க. சரி.
கண்மலர் ஒன்று கொடுங்க.
இந்தாம்மா.
இந்தாங்க, மாத்தி வைங்க, வரும்போது வாங்கிக்கிறேன்.
சில்லறை இல்லையே கண்ணு.
ॐ राजाधिराजाय प्रसङ्ख्यशाखिने नमो वयं वै श्रवणाय कुर्महे। समे कामान् कामकामाय मह्यं कामेश्वरो वै श्रवणो ददाति। कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः। महादेवी नमः। सर्वाभीष्टप्रसादफलसिद्धिरस्तु। मगतैश्वर्यापि विद्धिरस्तु।
சில்லற கிடைக்கல கண்ணு, நீங்க அடுத்த வாரம் வரும்போது நான் வாங்கிக்கிறேன்.
சில்லறை இருக்கா பாக்குறேன். இருக்குமா, இந்தாங்க.
அம்மா, வார வாரம் வந்து அர்ச்சனை பண்ணி கண்மலர் வாங்கி காணிக்க செலுத்துறீங்களே, யாருக்காகம்மா?
சில்லறை சரியா இருக்கா பாருங்க. தேவையா இருந்தா கேளுங்க, தேவையில்லாததெல்லாம் கேட்காதீங்க.
இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ரமேஷ் வழக்கை தொடுத்தவரை வாபஸ் பெற்றுக்கொண்டதால் இவரை இருபத்தையாயிரம் ரூபாய் ரொக்க ஜாமீனில் விடுதலை செய்யுமாறு இந்த கோர்ட் பணிக்கிறது.
ஏய் சும்மா இருடா. என்ன என்ன இது குழந்தை மாதிரி?
நீங்கள் பண்ணது என்னால் மறக்க முடியாதுக்கா.
சரி சரி, முதல்ல சாருக்கு thanks சொல்லு.
ரொம்ப thanks sir.
It's all right, no problem.
அக்கா, என் கூட பிறந்தவங்க எல்லாரும் என்னை கைவிட்டாங்க. நீங்கள் தான்க்கா என்னை காப்பாற்றுனீங்க.
சரி விடுடா, அதெல்லாம் எதுக்கு, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதுல்ல, வா.